அப்படியே கோயிலில் சாப்பிட்ற டேஸ்ட்டில் புளியோதரை ரெசிபி செய்யலாமா? இதை செய்கிறதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்து, தனியா இது மூணும் சேர்த்துட்டு இது கூடவே இதில் பாதி அளவு மிளகு, அதாவது 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் வெள்ளை இல்லைனா கருப்பு சேர்த்துட்டு கூடவே 5 வரமிளகா எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு 3 மாதத்துக்கு வச்சுக்கலாம். இதை வச்சு நீங்கள் எப்போ வேணாலும் புளியோதரை மிக்ஸ் ரெடி பண்ணலாம். இப்போ இந்த பவுடரை வச்சு புளியோதரை மிக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய், அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்து, கூடவே 2 கைப்பிடி அளவு வேர்க்கடலையும் சேர்த்துட்டு இது கூட ஒரு 2 பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகள், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம ரெடி பண்ண பவுடரும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதுலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளிக்கரைசலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு, அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கிரேவி பதத்தில் இருக்கிறத வந்து நல்லா ட்ரை ஆகி வர்ற வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து கொடுத்துட்டே இருந்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ட்ரையான பவுடர் மாதிரி வந்துடும். இப்போ இதை அப்படியே வந்து நல்லா ஏர் டைட்டாக இருக்கிற ஏதாச்சும் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நல்லா மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் நல்லா அப்படியே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் புளி சாதம் செஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் அந்த மசாலா பவுடரை வச்சு இமீடியட்டாக புளிக்கரைசல் ரெடி பண்ணியும் பண்ணலாம், இல்லை இந்த புளியோதரை மிக்ஸ் வச்சும் நீங்கள் பண்ணலாம். இப்போ இந்த மிக்ஸை வச்சு எப்படி ஒரு புளி சாதம் பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் வந்து இது இப்போ ஒருத்தருக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு 3 டீஸ்பூன் அளவு இந்த புளியோதரை மிக்ஸ் எடுத்து கடாயில் சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த ரைஸும் சேர்த்து நல்லா கலந்துட்டு வேணும்னா கொஞ்சமாக நல்லா மேலே விட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். அப்படியே சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.